அதிமுக திமுகன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதிமுக வந்து ஊடகங்கள் மேலே கொஞ்சோண்டு, ரொம்ப இல்லை, கொஞ்சோண்டு பயப்படுவாங்க. கொஞ்சம் அசிங்கத்தை நினைப்பாங்க. ஐயோ நம்ம அசிங்கப்பட்டுருவோமோ, நம்ம ஃபோக்கஸ் ஆகிடுவோமோ, நம்ம எஸ்டாப்ளிஷ் ஆகிடுவோமோ, நம்ம திருப்பி வர முடியாமல் போயிடுவோமோன்னு கொஞ்சோண்டு அவங்க யோசிப்பாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காதவங்க வந்து டிஎம்கே. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மற்ற ஸ்டேட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், மற்ற ஸ்டேட்டில் அரசு சார்ந்து ஊடகங்கள் செயல்படும். தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. ஊடகங்களை நடத்துறதே அரசு தான்.
இல்ல, அது கூட நல்ல விஷயத்துக்கு அவர் காமிக்கல. அவர் போராட்டம் நடத்தினார் திருப்பூர்ல, அந்த மாதிரி விஷயத்தை காமிக்காம
இல்லை, அதைத்தாங்க சொல்கிறேன். அப்படியே சீமான் காட்டணும்னா சீமான் சொல்கிற எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இயற்கையை பற்றின விஷயங்கள் இருக்குது, நீர்நிலை பற்றின விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
இல்ல இப்போ ஆமா.
அதை சொல்றது இல்லை, வெறும் இந்த அவதூறான விஷயங்கள் வர்றது, இது விஜயலட்சுமி, இதைத்தான் இது அப்படியே லைவ் காட்டுறது, இதுதான் ஊடகமா?
வணக்கம். இன்று நம்மிடையே தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தலைவர் திரு சுபாஷ் அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். அவர்கள்ட்ட கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு, அவரிடம் கேட்போம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கு.
இந்தியாவில் 4வது தூண் பத்திரிகையாளர் ஜேர்னலிஸ்ட்டுங்கிற மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டில் அப்படி செயல்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இந்தியா முழுவதுமே அப்படி செயல்படல. குறிப்பாக வந்து கம்பேரிட்டிவ் மற்ற இது பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் டோட்டலாகவே நாலாவது தூண் வந்து இந்தியா முழுக்குமே ஆட்டம் கண்டு தான் இருக்குது. 3 தூணில் வந்து ஜுடிஷனரி தான் ஓரளவுக்கு இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது. மற்ற 3 தூணுமே வீக்காக இருக்குது. அதுலேயும் இந்த நாலாவது தூண்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்பவும் ஆட்டம் கண்டு இருக்கு.
இதுக்கு யார் காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஊடகங்கள் வந்து, பெரும்பாலான மீடியாக்கள் வந்து மோடியாக்களாக மாறிடுச்சு. ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் நேஷ்னல் சேனல்ஸ் எல்லாம் மேக்சிமம் வந்துருச்சு. அவங்களுடைய ஸ்டைல் அது எல்லாத்தையுமே அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு 70 to 80% ஊடகங்களை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிடுச்சு. ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறது டிஎம்கேன்னு தான் பக்காவாக சொல்லணும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மற்ற ஸ்டேட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், மற்ற ஸ்டேட்டில் அரசு சார்ந்து ஊடகங்கள் செயல்படும். தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது.
ஊடகங்களை நடத்துறதே அரசு தான்,
அரசு
சார்ந்து சப்போர்ட்லாம் கிடையாது, அவங்களுக்கு தான். மீதி வந்து ஒரு 70% வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேனுடைய சம்மந்தப்பட்டதும் அவங்களது ஓன் இல்லை அவங்களுடைய சப்போர்ட்டு, அவங்களுடைய அலையன்ஸு, இந்த மாதிரி இருக்கிறதே ஒரு 70% இருக்குன்னா, மீதி 30% பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டைஅப்பில் இருக்கும். அப்போது மக்களுக்கான சேனல் இருக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அரசு கேபிள்ங்கிறது வந்து இந்த எல்லா சேனல்ஸ்க்கும் வந்து அதோட கண்ட்ரோல் இருக்கு. அது ஒரு அறமா முதல்ல?
கண்டிப்பாக இல்லை,
ஏன்னா ஊடகங்கள் வந்து மக்கள் பிரச்சனையை அரசின் கவனத்திற்கும் அரசின் செயல்பாடுகளை மக்கள் பார்வைக்கும் கொண்டு வர்றதுக்கு பாலமாக இருப்பது ஊடகங்கள். ஊடகங்களுடைய ரோல் அது. அதே சமயத்தில் ஒவ்வொருத்தர் செய்கிற தவறுகளும் அவர்களுடைய நாலேஜை கொண்டு போக வேண்டியது ஊடகங்களுடைய கடமை. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் கவர்மெண்ட்ல நல்ல ஸ்கீம்ஸ்லாம் இருக்கும். இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குன்ற விஷயம் ஜனங்களுக்கு போய் தெரியாமையே இருக்கும். ஸோ இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ரோல் வந்து ஊடகங்களுக்கு இருக்கு. இந்த சூழலில் உங்களுக்கு இந்த அரசு கேபிள் அப்படிங்கிறதுல இந்த சேனல்ஸ்லாம் அதில் வரும்போது அரசனுடைய தவறுகளை தொடர்ச்சியாக யாராவது ஒருத்தர் ஒரு லெவலுக்கு மேலே சுட்டி காமிச்சாங்கன்னா அரசு கேபிள்லேருந்து அவங்க தூக்கி எறியப்படுறாங்க. அவங்கள தூக்கி ஏதோ ஒரு இதில் போட்டுருவாங்க, அது யாருக்கும் தெரியாமல் போயிடும். அப்போது என்னன்னா அரசு என்ன சொல்லணும்னு நினைக்குதோ அதுதான் வந்து மக்களுக்கு போய் சேரணும். அப்படி ஒரு கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ஃபார்முலா 4 கார் தேவையா நமக்கு? தேவையில்லைங்கிறது பெரும்பாலானவங்களுடைய கருத்தாக இருக்கும்.
மக்களுடைய கருத்து.
முதல்ல அது என்னங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அப்போது நமக்கு ஒழுங்கா ரோடே இல்லை, இதெல்லாம் சோழாவரம்னு ஒரு இடத்த வச்சுருக்கோம். இதை தாண்டி வந்து இந்த இடத்துல வந்து ஃபார்முலா 4 நம்ம கொண்டு வரோம்னு சொன்னால் அதுக்கான நெசசிட்டி என்ன? ஒரு ப்ரைவேட் ஸ்பான்சர்ஸ் வந்து சம்பாதிக்கிறதுக்கு அரசு ஏன் வந்து ரோடு ஆல்டர் பண்ணி தரணும்? அப்போ அந்த பணம் யாருக்கு போய் சேரும்?
பிரைவேட்டு தான் போய் சார்.
ஸோ ஒரு நீதிமன்றம் கூப்பிட்டு கேள்வி கேட்குற நிலைமை கடைசியில் வந்து வருது. அப்போது என்ன நடக்குதுங்கிறது மக்களுக்கு சொல்ல வேண்டிய அந்த ரோலை வந்து இங்கே வந்து கரெக்டாக வந்து செயல்பட விடுறதில்லை. சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய தவறுகளையும் நீங்கள் ஒரு லெவலுக்கு மேலே சுட்டி காட்ட முடியாது. நேஷனலைஸில் உங்களுக்கு எல்லாத்துலேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஆடு கேடு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுரும்.
ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் அதே மாதிரி பண்ணிடுவாங்க. அப்போது எவ்வளோ பெரிய சேனல்ஸ் ஆகட்டும், எவ்வளோ பெரிய பத்திரிகைகள் ஆகட்டும், எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சாதகமாக இருக்கிறது மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஆக்டிவாக இருக்கே தவிர, அது மட்டும்தான் ப்ராஃபிட்லேயும் ஃபங்க்ஷனிங் ஆகிட்டு இருக்கே தவிர மற்றது அதை தாண்டி வந்து எதுவுமே கிடையாது.
நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு. போன முறை ஆளுங்கட்சியாக இருந்த அஇஅதிமுக எந்த ஒரு தவறு
அவங்க கையில் இவ்வளோ மீடியா கிடையாது. அதிமுக திமுகன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக வந்து ஊடகங்கள் மேலே கொஞ்சோண்டு, ரொம்ப இல்லை, கொஞ்சோண்டு பயப்படுவாங்க. கொஞ்சம் அசிங்கத்தை நினைப்பாங்க. ஐயோ நம்ம அசிங்கப்பட்டுருவோமோ, நம்ம ஃபோக்கஸ் ஆகிடுவோமோ, நம்ம எஸ்டாப்ளிஷ் ஆகிடுவோமோ, நம்ம திருப்பி வர முடியாமல் போயிடுவோமோன்னு கொஞ்சோண்டு அவங்க யோசிப்பாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காதவங்க வந்து டிஎம்கே. அதுக்கு காரணம் நம்ம தான் சேனலு, நம்ம தான் ஊடகம், நம்ம தான் பத்திரிக்கை, எல்லாமே நம்ம தான். யார் வந்து என்ன கேட்க போறா, எவன் இருக்கா நம்மளை கேள்வி கேட்க? எதுவுமே வந்து எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க அவங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா இது எப்படி பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து வெறும் ஜாதி மதம் அரசியல் வச்சு அதையே போட்டு வச்சுக்கிட்டு போட்டு சாவடிக்கிறாங்களோ அதே தான் இவங்களும். அதுக்கு நாங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி நாங்கள் அப்படி செய்கிறோம், இது பண்ணுறோம், அது செய்கிறோம், நாங்கள் வந்து மொழிக்கும் இது இவங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரியே தான் தெரியும்.
இந்த இடத்துல ஊடகங்கள்னு பார்க்கும்போது எழுத்து ஊடகமாகட்டும், சேட்டலைட் ஆகட்டும், அடுத்து டிஜிட்டல் வந்துருக்கு. இந்த எழுத்து ஊடகம், இந்த சேட்டலைட், டிஜிட்டல், இந்த மூணையுமே யார் கண்ட்ரோல் வச்சிருக்காரு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சிலது இருக்குது. அதில் நம்பர் 1 வந்து சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியாங்கிறது மட்டும் இன்றைக்கி இல்லாமல் போயிருந்தா நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் மன்றத்துக்கே வந்திருக்காது. சோஷியல் மீடியா மூலமாக நிறைய கலவரங்கள் இருக்குது, நிறைய பிஸ்கெட் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கிளம்பாக்கத்தில் பஸ் இல்லாமல் இவ்வளோ அவஸ்தையாகி ஒரு இடத்த ஒரு ஜனங்க வேதனைப்படுறாங்கன்றத இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயோ ஹிந்துலேயோ டெக்கான்லேயோ வராது, ஒரு பெரிய என்டிடிவிலேயோ எதுலேயோ வர்றதில்லை.
எதுலேயுமே வரல.
இந்த நம்மளை மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் ப்ளஸ் மாதிரி இருக்கக்கூடிய யூடியூப்ஸு இவங்க போய் அங்கே இருக்கிற மக்களை சந்திச்சு அவங்க அந்த குறைகளை எடுத்து போடுறது தான். அப்புறம் வேறு வழி இல்லாமல் வந்து போக்குவரத்துறை அமைச்சர் வந்து அதுக்கு பதில் சொல்லுவார். இப்படித்தான் இருக்குமே தவிர, நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாதாரண ஊருக்கு கூட ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்டே இல்லாத ஊரில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஹைதராபாத், பெங்களூர் எந்த சிட்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் அங்கேருந்து ரொம்ப லாங்காக இருக்கிறது வந்து ஏர்போர்ட். ஆனால் இங்கே ஏர்போர்ட் கிட்ட இருக்குது. ஏர்போர்ட்டையும் தாண்டி தான் நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். ஒரு பஸ் ஸ்டாண்டை நீங்கள் வந்து பண்ணுறீங்க, செய்கிறீங்க, எல்லாத்துக்கும் உங்கள் பேர் வச்சுக்கிறீங்க, சரி. அப்போது அதுக்கான வந்து ஒரு மெட்ரோவோ அதற்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு தானே அதை செய்யணும்.
இல்லையா?
கண்டிப்பாக.
எதுவுமே பண்ணாமல் செஞ்சால் பஸ் ஊருக்கு போகிறதுக்கு பஸ்ஸு டிக்கெட் 500 ரூபாய், கேபுக்கு 700 ரூபாயா? எங்கே இதெல்லாம் நடக்கும்? எப்படி இதெல்லாம் இருக்கும்?
இப்போ இந்த மாதிரி டிஜிட்டல் மீடியா, சோசியல் மீடியா பண்ணுறதுக்கு அரசாங்கம் வந்து இதுக்குமே வந்து நிறைய தடைகள், முட்டுக்கட்டைகள் போட்டுட்டு இருக்கிறாங்க.
நிறைய நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இதை வந்து முடக்க முடியல. யூடியூபுங்களையும் சோஷியல் மீடியாவையும் வந்து அவங்களால முழுக்க முழுக்க முடக்க முடியல. இருந்தாலும் ஏதாவது பண்ணுறவங்களை வந்து தூக்கி போய் உள்ளே வைக்கிறது, அந்த மாதிரி அடக்குமுறைகள் வந்து ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குது. அநாகரிகமாகவும் நிறைய பேர் அந்த மாதிரி செய்கிறாங்க. அதை நம்ம கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த யூடியூப்ஸில் இந்த மாதிரி விஷயங்களில் வர்றதை டைல்யூட் பண்ணுறதுக்கு அதுலேயே இவங்களே என்ன பண்ணுறாங்க, நிறைய யூடியூப்ஸும் நிறைய இந்த மாதிரி சோஷியல் மீடியாலையும் வந்து ப்ரொஃபஷனல்ஸ் ஆள் வச்சு அதை டைல்யூட் பண்ணுற அளவுக்கு நிறைய விஷயங்களை இவங்க நிறைய திரிக்கிறதும் நிறைய கான்ட்ரவர்சியாக பண்ணுறதும் தவறான பிரச்சாரங்களை பரப்புறதும் செய்யும்போது அப்போ ஜனங்களுக்கு என்னென்னா ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். எது உண்மை எதுன்னு ஆராயக்கூடிய ஒரு சூழல் இல்லாத மாதிரி பண்ணுறாங்க. அதெல்லாம் தாண்டி தான் சில விஷயங்கள் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா போன தடவை ஏடிஎம்கே கவர்மெண்ட் அப்போ எடப்பாடி வந்து பொங்கலுக்கு வந்து 2000 ரூபாய் 2500 ரூபாய் ஏதோ கொடுத்தாரு, பணம் கொடுக்குறாருன்னா அப்போ உடனே வந்து 5000 கொடுக்க வேண்டியது தானேன்றது அவ்வளோ பெரிய விஷயமா ஃபோக்கஸ் ஆச்சு. கொடுத்தவங்களை விட அதுக்கு விமர்சனம் பண்ண செய்திகளும் அந்த அவங்களுக்கான விஷயங்களும் அவ்வளோ பெருசாக ஃபோக்கஸ் ஆச்சு. ஆனால் இப்போ 100 ரூபா கூட தரல, அது ஃபோக்கஸ் ஆச்சா?
இல்லை
அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, சீமான் பிரச்சனை அதை அப்படியே பூதாகரமாக்கி காட்டுறது. வேற ஒரு நாட்டில் வேற பிரச்சனையே இல்லைங்கிறதுக்கு அவர் ஏதோ ஒரு பெரிய தேச தியாகி மாதிரியும் அதுக்காக அவர் போராடுற மாதிரியும்
இல்லை, அது கூட நல்ல விஷயத்துக்கு அவர் காமிக்கல. அவர் போராட்டம் நடத்தினார் திருப்பூர்ல, அந்த மாதிரி விஷயத்தை காமிக்காம
இல்லை. அதைத்தாங்க சொல்கிறேன். அப்படியே சீமான் காட்டணும்னா சீமான் சொல்ற எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இயற்கையை பற்றின விஷயங்கள் இருக்கு, நீர்நிலை பற்றின விஷயங்கள் இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
இல்லை. இப்போ ஆமா,
அதை சொல்றது இல்லை, அதை சொல்றது இல்லை. வெறும் இந்த அவதூறான விஷயங்கள் வர்றது, இந்த விஜயலட்சுமி இதைத்தான் இது அப்படியே லைவ் காட்டுறது, இதுதான் ஊடகமா? சசிகலா ஜெயிலிருந்து வந்து லைவ் காமிச்சது அவ்வளோ கேவலமான ஊடகங்கள் தானே எங்க இருக்கு. நீ என்ன பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா, நீ ஜெயிலிருந்து வர உனக்கு என்ன? அது எப்படிங்க தமிழ்நாடு அங்கிருந்து அந்த நீதிமன்றத்திலிருந்து இங்கே வர வரைக்கும் எல்லா இடத்துலையும் தொண்டர்கள்லாம் ஒரே மாதிரி பூவே கொட்டுவானுங்க. அது எப்படிங்க அது? பூ கொட்டுறீங்க சரி, ஒரே மாதிரி பூவே எல்லா இடத்துலையும் கொட்டுவான். அப்பட்டமா இல்லை?
வேலூர்ல பூவே கிடையாது.
அப்பட்டமா இல்லை? ஒரே ஆளு எல்லாம் எடுத்து சப்ளை பண்ணி இப்படி ஆள் வச்சு வச்சு பண்ற. அப்ப எதுக்கு இந்த நிலைமை? எதுக்கு இவ்வளோ கேவலமான ஒரு நிலைமை?
இந்த இடத்துல ஊடகம் வந்து எந்த இதை தவற பார்க்கிறாங்க சார்?
இல்லை, ஊடகங்கிறது ஊடகவியலாளர்களே ஊடகம் நடத்தலை ஃபர்ஸ்ட். அதான் விஷயம். நடத்துறவங்களாம் யாருன்னு பாருங்க, நடத்துறவங்களாம் யாருன்னு பாருங்க, எத்தனை பேர் நடத்துறாங்க, அவங்களாம் அவங்களுக்கு எங்க சுதந்திரமா பண்ண முடியுது?
பண்ணவே முடியறது இல்லையே. எத்தனை தொலைக்காட்சி இது பண்ணுறாங்க, பண்ண முடியறது இல்லையே. உங்களுக்கு வந்து விவாதங்கள் கூட என்ன தலைப்பு முடிவு பண்ணணும், யார் யார் பேசணும், எதிர்த்தரப்புல யார் பேசணுன்றது கூட யார் முடிவு பண்ணுறா? அப்படிதானே இருக்கு.
ஆளுங்கட்சி தான் முடிவு பண்ணுறாங்க.
எந்த விவாதத்திலிருந்து தீர்வு சொல்லியிருக்கோம்? டெய்லி எல்லா தொலைக்காட்சியிலும் விவாதம் நடக்குது. ஆரோக்கியமான விவாதம் நடக்குதா? இதுக்காவது ஒரு சொல்யூஷன் சொல்கிறோமா? எனக்கு தெரிஞ்ச அந்த விவாதத்தில் நடக்கிற ஒரே விஷயம், அதை காமிச்சு குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு ஊட்டிடுறாங்க. அங்கே பாரு பயங்கர தகராறு நடக்குது, சாப்பிட்ரு உன்னை அடிச்சிருவாங்க அடிச்சிருவான்னு மிரட்டி சாப்பாடு ஊட்டுறாங்க. அது ஒன்று தான் அந்த நேரத்தில் அந்த டயத்தில் நடக்குது. 7 மணி 8 மணி போல நடக்கிறது வந்து அது ஒன்று தான் நடக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஊடகங்களே வந்து அதே பார்த்தீங்கன்னா போன இதில் வந்து இந்த சைடு உட்காந்து பேசுகிறோம், இப்போ இந்த சைடு உட்காந்து பேசுகிறோம், இந்த சைடு உட்காந்து பேசுகிறோம், இப்போ இந்த சைடு கட்சி மாதிரி பேசுகிறோம். இப்போ என்ன இவங்களுக்கெல்லாம் வந்து தகுதி இருக்குது பேசுறதுக்கு?
இல்லை, இரு தினங்களுக்கு முன்னாடி ஆளுநருக்கு வந்து உச்சநீதிமன்றத்திலேருந்து ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்லி பரபரப்பாக பேசப்பட்டிருந்தாங்க. அன்னைக்கு விவாத மேடையில் ஃபுல்லாக அதான் பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. சரி, அதே நாளில் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இடிக்கு எதிராக ரைடு நடத்தினது அந்த கேஸை வந்து வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. அந்த சேம் டைம் வந்து உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசாங்கத்துக்கு எதிராகவும் கருத்துக்கள் பரவிருக்கு. இதை பற்றி ஒரு ஊடகமும் பேசலையே.
அதைத்தாங்க சொல்கிறேன்.
அப்படி பார்க்கும்போது பிஜேபிக்கு எதிராக தானே இங்கே இருக்காங்க.
இவங்க தான் இல்லை, அதுதாங்க சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் ஆப்போசிஷனாகவும் வெறும் இவங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து 80% செயல்படுது. மீதி 20% அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. அரசு கேபிள்லேருந்து எல்லாமே கட்டுப்பாட்டில் இருக்குது. முதல்ல இந்த ஊடகத்துறை நிலைக்கணும்னு சொன்னால் ஒரு சட்டம் கொண்டு வரணும். எந்த அரசியல் கட்சிகளும் ஊடகங்களை நடத்தக்கூடாது. ஊடகங்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது. ஏதோ பின்னாடி இது சப்போர்ட்டாக இருக்கிறதுன்றது வேற. ஏன் அப்புறம் நீதிமன்றங்கள் நடத்த வேண்டியது தானே நீங்களே? இன்னைக்கு ஊடகங்கள் நடத்துகிற மாதிரி நீதிமன்றங்களை நீங்களே நடத்திக்க வேண்டியது தானே?
காலப்போக்கில் அதுவும் வரும் போல இருக்கு.
எல்லாத்தையும் நீங்களே நடத்திக்க வேண்டியது தானே? எதுக்கப்புறம்? சட்டம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்குங்க, தீர்ப்பு எல்லாருக்கும் பொதுவாக இருக்கா? இல்லை இல்லை
கண்டிப்பாக.
இல்லையே.
ஸோ தீர்ப்பு
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும், எந்த விஷயத்தை சேர்க்கக்கூடாது, எதை டைல்யூட் பண்ணணும், இதுதான் பண்றாங்க. வேற எதுவுமே பண்றது இல்லை.
இதை பர்டிகுலர் ஒரு ஆள் மட்டும் பண்றாரா? இது யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? வெறும் ஆளுங்கட்சி மேலே ஆளுங்கட்சியை மொத்தத்தை எல்லாரும் மேலே குற்றச்சாட்டு சொல்லிடலாமா? அல்ல தனிப்பட்ட முறையில் யார் மேலே குற்றச்சாட்டு?
அவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளாகட்டும், புதுசாக வந்திருக்கிற விஜய் கட்சியிலேருந்து எல்லாருமே கான்சென்ட்ரேட் பண்றதும், அளவுக்கு அதிகமாக செலவு பண்றதும், அளவுக்கு அதிகமாக நேரத்தை செலவிடுறது எல்லாமே இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு தான். ஜனங்கிட்ட எப்படி எக்ஸ்போஸ் பண்றது, எதை எக்ஸ்போஸ் பண்றது, எதை மறைக்கிறது, எந்த விஷயத்தை டைல்யூட் பண்றது, அவனை எப்படி அட்ராக்ட் பண்றது, இதுக்கு தான் அதிகமான செலவுகளும் அதிகமான நேரமும் எல்லாமே அதுக்கு தான் பண்ணுறாங்க. மக்களை வந்து அரசியல் வயப்படுத்தணும். நான் என்ன கேட்குறேன், உங்களால் மிக்சி வாங்கிக்க முடியாதா? உங்களால் வாங்க முடியும். வேஷ்டி சட்டை வாங்க முடியும், புடவை வாங்க முடியும், மஞ்சள் வாங்க முடியும், கரும்பு வாங்க முடியும், இல்லையா? ஸ்கூட்டி வாங்க முடியும்.
வாங்க முடியும்.
இது எல்லாமே வந்து தனி நபரால் செய்ய முடியும், இல்லையா? ஆனால் உங்களால் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கட்ட முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
நானும் நீங்களும் சேர்ந்து ரோடு போட முடியுமா? இல்லையா?
கண்டிப்பாக
அதுதான் நம்ம பண்ண முடியுமா? நம்ம 4 பேர் சேர்ந்து போய் ஒரு டேம் கட்ட முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
இல்லை நீங்களும் நானும் போயிட்டு ரோடு சரி பண்ண முடியுமா? அரசு என்ன செய்யணும்?
அரசு இதெல்லாம் செய்ய வேண்டியது.
இதெல்லாம் தானே செய்யறதுக்கு அரசு வேணும். அரசு என்ன செய்யணும்? கல்வி தரணும், சுகாதாரம், ரோடு போடுறது, டோல்கேட்டு, இதெல்லாம் தானே அரசு செய்யணும். அரசு நிர்வாகம்ங்கிறது அதுதானே.
கண்டிப்பாக.
அதுதான் நம்மளால செய்ய முடியாது, இல்லையா?
ஆமாம்,
நம்மளால வந்து fridge, mixie, grinder, fan, Kalaignar TV, Jayalalithaa ஸ்கூட்டிலாம் நமக்கு வாங்கிக்க தெரியாதா?
கண்டிப்பாக. அதே மாதிரி
அப்போ ஜனங்க என்ன சொல்லணும், இதுக்கு எதுக்கே நீ எனக்கு வேஷ்டி சாலியும் கரும்பும் மஞ்சளும் வெல்லமும் கொடுக்கறதுக்கு எதுக்கு நீ? அதை நான் வாங்கிக்கிறேன். என்னால் செய்ய முடியாத செய்யறதுக்கு தான் அரசு தேவை. அரசு அதுக்கு தான் தேவை. எனக்கு நீ ரோடு, நான் வந்து ஒரு கார் வாங்குறேன் சார், கன்னியாகுமரிக்கு போகிறேன், நான் ரோட் டேக்ஸ் கட்டுறேன், நான் போடுற பெட்ரோல் ஒவ்வொரு பெட்ரோல்லேருந்தும் ஒவ்வொரு டீசல்லேருந்தும் அதுக்கும் டேக்ஸ் பிடிச்சிட்டு தான் எனக்கு தரீங்க. நான் லைசன்ஸு வண்டிக்கு பொல்யூஷன்லேருந்து எல்லா ப்ரொசீஜரும் பண்ணுறேன். அப்போது அந்த காரை நான் என் வீட்டு எடுத்துகிட்டு போய் என் வீட்டிலே ஓட்டுவேன். இந்த ரோட்டில் போகிறதுக்கு தானே நான் எல்லாத்தையும் கட்டியிருக்கேன். அப்போ எனக்கான ஆக்சுவல் ரோடு எங்கே? நான் வந்து டோல்கேட்டில் போகிறது இது என்னுடைய விருப்பம், என்னுடைய செக்யூரிட்டிக்காக நான் ஃபாஸ்ட்டாக போகணுங்கிறதுக்காக நான் பணம் கட்டி ஒரு ப்ரைவேட் ரோட்டில் போகிறதுங்கிறது வந்து என்னுடைய விருப்பம், என்னுடைய அவைலபிலிட்டி பொறுத்து. என்கிட்ட அந்த பணம் இல்லை, ஆனால் நான் டேக்ஸ் கட்டியிருக்கேன், கார் டேக்ஸ் கட்டியிருக்கேன், ரோட் டேக்ஸ் கட்டியிருக்கேன், பெட்ரோல் எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். நான் இப்போ கன்னியாகுமரிக்கு போகணும், நான் ஏன் 700 ரூபாய் 800 ரூபாய் செலவு பண்ணி டோலில் போகணும்? எனக்கு தேவைன்னா நான் போவேன்.
அப்படி இருக்கும்போது அதற்கு சாய்ஸ் தான். அப்போ எனக்கான ரோடு எங்க? என் ரோடு எங்க? நான் போகிறதுக்கான ரோடு எங்க? நீ வந்து டோல்கேட்டை போட்டு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி நீ டெண்டர் எடுத்து பண்ணணும்னா நீ தனியால்வா ரோடு போடணும்.
கண்டிப்பா.
எனக்கான பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மேலே நீ எப்படி போடுவ?
குறுக்கீடு மன்னிக்கணும் சார். இது இந்த ஊடகத்தை இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் திரு கலைஞர் அவர்கள் இருக்கும்போதும் சரி, திரு அம்மையார் அவர்கள் இருக்கும்போதோ, திருமதி அம்மையார் அவர்கள் இருக்கும்போதோ இதே அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்காங்களா?
அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா
ஏன்னா கலைஞர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் கூட.
இல்லை என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன். மதுரையில் தினகரன் அந்த ஊழியர்கள் எரிப்பு எவ்வளோ அராஜகம் திமுக கவர்மெண்ட்டில் நடந்தது.
எரிப்பு நடந்தது,
கலைஞர் அப்போ இருந்த இல்லாமையா போயிட்டாரு,
முதலமைச்சராக இருந்தார்.
இருந்தார்ல. இந்த குடும்பம்லாம் அப்புறம் ஒன்றா சேர்ந்துக்குச்சு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன என்ன ரெமெடி கிடைச்சிது? அதே மாதிரி கலைஞருடைய ஆட்சியினுடைய உச்சக்கட்டம் வந்து தினகரனுடைய சம்பவம். அது மாதிரி ஜெயலலிதாவுடைய உச்சக்கட்டம் என்னன்னு பார்த்தா, செய்தி ஆசிரியர்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க, ரிப்போர்ட்டர் மீது கூட வழக்கு போட்டிருக்காங்க, ஏன் ஃபோட்டோகிராஃபரை கூட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. யாருக்குமே இல்லாத ஒரு பெரிய சாதனை ஜெயலலிதாக்கு என்னன்னு சொன்னா, செய்தி வாசிப்பாளர் மீதே வழக்கு போட்டாங்க. இந்த சாதனை வந்து ஜெயலலிதானுடைய ஆட்சியினுடைய சாதனை. எப்படி தினகரனுடைய அந்த அலுவலக எரிப்புங்கிறது வந்து திமுகனுடைய கலைஞருடைய சாதனையோ, அந்த மாதிரி ஜெயலலிதானுடைய ஆட்சியினுடைய சாதனை எடிட்டர் மேலே, ரிப்போர்ட்டர் மேலே, ஃபோட்டோகிராஃப் இதெல்லாம் தாண்டி நியூஸ் வாசிக்கிறவங்க மேலே வந்து வழக்கு போட்டது. இது எங்காவது நடக்குமா? நியூஸ் வாசிக்கிறவங்க யாரு? அவங்க ஒரு மாடல். அந்த செய்திக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. நியூஸ் எடிட்டருக்காவது சம்மந்தம்னு சொல்லலாம், ரிப்போர்ட்டர் கூட சேகரித்து கொடுத்தவருக்கு அதில் சம்மந்தப்படுத்தலாம், அதை வீடியோவாக எடுத்தவர் கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு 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 கன்வீன்ஸ் வாங்கிட்டு இல்லை ஒரு ஸ்டாஃபாவோ நீங்கள் கொடுக்குற ஸ்கிரிப்டை நியூஸ் ரீட் பண்ணுறவங்க அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து ப்ரொனன்சியேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் இருக்குமே தவிர அவங்களுக்கு அது என்ன நியூஸ்னு அந்த கண்டென்ட்டுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது.
புரியுது.
அது ஒரு ஜாப், அவ்வளோதான். அது வந்து உங்களுக்கு கிரியேட்டிவிட்டிலேயோ இந்த மாதிரி இந்த இந்த டெஸ்க்லேயோ அதெல்லாம் வராது. அது ஒரு எலக்ட்ரிஷியன் எப்படியோ, ஒரு கார்பெண்டர் எப்படியோ, இப்போ அந்த நியூஸ் வாசிக்கிற மைக் செஞ்சு அவனையும் அந்த ஆவலை தூக்கி போய் உள்ள வச்சிருவீங்களா? அந்த சவுண்ட் இன்ஜினியர் தூக்கி போய் உள்ள வச்சிருவீங்களா? அவங்கள ஏன் சம்மந்தப்படுத்தலை? அவங்களுக்கு அது ப்ரொஃபஷன், அது அவங்களுடைய ப்ரொஃபஷனல், அது ஜாப்.
இப்போ எடிட்டரு இதெல்லாம் ரிப்போர்ட்டர்லாம் போய் கடைசியில் நியூஸ் எடிட்டரையும் எடுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து என்னன்னா, செய்தி பார்க்குறவனை தான் இன்னும் அரெஸ்ட் பண்ண வேண்டியது. நீ எங்களுக்கு எதிரான செய்தி நீ எல்லாம் பார்த்த அப்படின்னு அரெஸ்ட் பண்ணுறது. இது ஒன்று தான் அடுத்து நடக்க வேண்டியது பெண்டிங் இருக்குது. மற்றபடி இது எல்லாமே வந்து ஜெயலலிதா இருக்கும்போது நடந்துச்சு, கலைஞர் இருக்கும்போது நடந்துச்சு.
இப்போ உச்சக்கட்டத்தில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து முதல்ல உங்களால் மதிக்கிறது இல்லைங்க. முதல்ல இன்னைக்கு ஜேர்னலிசத்தை கரெக்டாக நடத்துகிறவங்க பண்ணுறவங்கன்றது ரொம்ப கம்மி. மீதெல்லாம் மிரட்டல் உருட்டல் தான். நிறைய பேர் வந்து எழுதுறேன் எழுதுறேன்னு மிரட்டுறதுக்கு காரணம் மிரட்டி பணம் வாங்கி போயிடுவாங்க. ரெண்டு பிரச்சனை இருக்குது. முன்னாடிலாம் அமைச்சர்கள் வந்து ரிப்போர்ட்டர்ஸை கூப்பிட்டு அவங்களுக்கு கவர் கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாம் கொடுத்து பண்ணுறது, என்னை பற்றி நல்லா சொல்லுங்கள், என்னுடைய திட்டங்கள்லாம் ஜனங்களுக்கு போய் சொல்லுங்கள், நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்லாம் எல்லாருக்கும் தெரியட்டும், நீங்கள் நினச்சா தான் அதெல்லாம் ஜனங்களுக்கு சொல்ல முடியும். அதே மாதிரி என் சைடு தான் தப்பு இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கள், எடுத்தோன்னே போட்டுறாதீங்க, என்கிட்ட ஒரு தடவை கேளுங்க, விளக்கம் கேளுங்க, என்ன சார் உங்களை பற்றி ஒரு சொல்லியிருக்கேன் என்கிட்ட கேளுங்க, தவறு இருந்தால் நான் திருத்திக்கிறேன், எல்லாம் விளக்கம் சொல்கிறேன். இந்த உறவு தான் வந்து உண்மையான பத்திரிகையாளர்களுக்கும் உண்மையான அரசியல் தலைவர்களுக்கும் அன்னைக்கு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த உறவு எப்படி இருக்குன்னா, நீ எவ்வளோ வேணாலும் பணம் வாங்கிக்க, எதுவுமே எழுதிடாத, நீ சும்மா இருந்தியானா போதும், நீ எதையும் எழுதாத, நான் பார்த்துக்கிறேன். அதை மீறி இவன் எழுதணும்னா இவனுக்கு எழுத வராது. பெரும்பாலான ஆளுங்களுக்கு மிரட்டின்னு இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு எழுத வராது. மீறி எழுதுனாலும் அவனுக்கு படிக்க தெரியாது.
அந்த லட்சணத்தில் இருக்கீங்க.
ஆமாம்.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.